ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ராகி இனிப்பு அடை தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்தால் இந்த ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலையும் எல்லோரும் சாப்பிட்லாம். வாங்க இந்த ஹெல்த்தி அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ராகி இனிப்பு அடை பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். கடாயில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. மாவை வறுத்துட்டு செய்யும் போது அடை வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சூடானாலே போதும், நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன் நான். கடாயில் சேர்த்துட்டு அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்ல. வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தால் போதும். பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இதை வந்துட்டு ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு கடாயை நல்லா கழுவிட்டு திரும்பவும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளம் தண்ணியை சேர்த்துக்கலாம். வெள்ளம் தண்ணி பார்த்திங்கன்னா கொதியணும். இப்போ இந்த வெள்ளம் தண்ணியோட சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சிட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க ராகி மாவு சேர்த்துக்கலாம். கட்டி எதுவும் பிடிக்காது. ஃபுல்லாக எல்லாமே ஒரே டைமில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். கட்டி எதுவும் பிடிக்காது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா கரெக்டாக நல்லா சுருண்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயை கீழே எடுத்து வச்சுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ஒரு கை பொறுக்கிற சூடுக்கு நல்லா ஆறி வரணும். மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு ஓரளவுக்கு. கையில் பாருங்கள் மாவு எடுக்க முடியுது. இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ கையில் வந்துட்டு லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாங்க. எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி பேப்பர் பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா வாழையில வச்சுட்டு நம்ம இப்போ அடை தட்டிக்கலாம். நம்ம எது எடுத்து வாழையில எடுத்தாலும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எடுத்தாலும் அதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அடை செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையிலையும் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். கையில் நல்லா ஒட்டாமல் வருங்க நம்ம எண்ணெய் தடவிட்டோம்னா. சீக்கிரமாக ஒரு 15 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த திக்னஸில் இருக்கணும். நல்லா மெல்லிசாக நம்ம நல்லா தட்டிக்கலாம். தட்டிட்டு கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம தேங்காய் ஏலக்காயெலாம் போட்டிருக்கனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த அடை. சுற்றியும் லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு சுட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம நல்லா விடந்தண்ணியில் போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். சீக்கிரமாக ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா அடை ரெடி ஆயிடுச்சுங்க. திரும்பவும் நம்ம அடை தட்டிட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லா சுட சுட ஒரு டீ காஃபியோடு சாப்பிடும்போது, ஈவினிங் டைமில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடும் போதும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் விட்டு நான் சுட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலா நீங்கள் நெய் விட்டு கூட ரெண்டு சைடும் சுட்டு எடுத்துக்கலாம். சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா மெது மெதுன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.